ஹாய் சொந்தங்களே, நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன்னா எப்பயுமே நலன் விசாரிக்கணும் எடுத்தோடனே எல்லா பேரையும். கோடான கோடி யூடியூப் சொந்தங்களே, எல்லா பேரும் நல்லா இருக்கீங்களா? நல்லபடியாக வீடியோ போடுங்க. நீங்களும் நாலாயிரம் வாட்ஸ்அப்பர் எடுங்க, நிறையா சப்ஸ்கிரைபர் வாங்குங்க. வாங்கிட்டு அப்படியே மானிடேஷன்லாம் ஆகணும்னு இந்த மதுரை வளர்மதி ஆயாவின் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும். கிடைத்த உறவுகளை என்றைக்கும் நம்ம இறுக்கமாக பிடிச்சி வச்சுக்கிறணும். ரத்த சொந்தங்கள் நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்க ஒரு சொந்தக்காரங்களாம் பூரா இருக்காங்க. இருந்தாலும் நம்ம யூடியூப்பில் கிடைக்கிற சொந்தம் வந்து அவ்வளோ ஸ்பெஷல். அதனால் யாரையும் யாரும் அவ்வளவு ஈஸியாக வெறுக்காதீங்க. யாரையும் தப்பாக பேசாதீங்க, பேட் கமெண்ட்ஸ் போடாதீங்க. எல்லாரையும் வாழ வைங்க. நாங்களும் உங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். நீங்களும் ஆயா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நீங்கள் சேனலாக இருந்தால் நானும் சப்போர்ட் பண்ணுறேன். நீங்கள் சேனலே இல்லாமல் எனக்கு கமெண்ட் போட்டாலும் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தான் வைக்கிறேன். அது எனக்கு நான் லூஸ் ஆயா போட்டு வச்சுருவேன் எல்லாத்துக்குமே. சரிங்களா? வேர்க்குது, ஃபேன் ஒன்றா சத்தம் கேட்கும். இன்றைக்கி ஆயா வந்து வியாபாரத்துக்கு போகலை, நேற்றும் போகலை. சரிங்களா? ஏன் போகலைன்னு சொன்னால் கொஞ்சம் வேலை நிறையா, பாக்கெட்லாம் போட்டுட்டேன் ஓரளவுக்கு. இருந்தாலும் நேற்று பூரா துவைச்சேன், துவைச்சதை பூரா எடுத்து இது பண்ணிட்டேன். அப்புறமேட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு மாதமாச்சு ரெண்டு மாதமாச்சு ஜாக்கெட் தைக்க போட்டேன். என்ன ஜாக்கெட்னா புது சேலையெல்லாம் எடுக்கலை, அந்த அளவுக்கெல்லாம் வசதி கிடையாது. அந்த அளவுக்கு நமக்கு ஒருத்தர் நான் கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம நம்மளை தான் பேசிக்கிறோம். பெருமையாக ஏமாற்றி அவங்க அதை இவங்க செஞ்சாங்க இப்படி செஞ்சாங்கன்னு சொல்லக்கூடாது. எங்கள் எங்கள் கீக்கிமா நந்தினிமாவும் சேலை எடுத்து கொடுத்தாங்கல்ல, ஆயாவுக்கு பிறந்த நாள் அப்போ எடுத்து கொடுத்தாங்க. அந்த சேலையை வந்து ஒரு சேலைன்னு எடுத்தோம்னா அதுக்கு ஒரு ச சரியான ஜாக்கெட் தைக்கி தச்சு போட்டால் தான் அதை கெட்டிட்டு போக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதை கெட்டிட்டு போக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாதமாச்சு. ஆனால் டெய்லர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எனக்கு வந்து இந்த எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் ரெண்டு தெரு தள்ளி நடந்து போகணும். அங்கே போய் ரெண்டு ஜாக்கெட் வேறு வாங்கிட்டு வந்திருந்தேன் வந்திருந்தேன் அதுக்கு வந்து இது வாங்கி ரெண்டு மாதம் ஆச்சு, ஆனால் போடலை. இதுக்கு வந்து டாட் தைக்கணும். பின்னாடி வந்து டாட் கொடுத்தா தான் டாட்டு கொடுத்தா தான் கொஞ்சம் கழுத்து இறங்காது. அதுக்கு வாங்கியிருக்கேன். இந்த ரெண்டு ஜாக்கெட்டையுமே தைச்சிருக்கேன். ரெண்டுலேயுமே கொடுக்கல. காசை வாங்க காசு இல்லைன்ட்டு வாங்கலை. அதுக்கப்புறம் இந்த பாருங்கள், பின்னாடி டாட் கொடுக்க வாங்கியிருக்கேன். இதை இங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு சட்டையெல்லாம் தைச்சிட்டு அன்னைக்கு இரநூறுவா கொடுத்துருந்தேன் அந்த அக்காட்ட. இன்றைக்கி ஒரு முந்நூறுரூவா கையில் வச்சுருக்கேன். அதெல்லாம் கொடுத்துட்டு அக்கா நான் தச்சு தாங்கக்கான்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து வாங்கணும்ப்பா. ஜாக்கெட்டு எங்கேயாவது வெளியே போனோம்னா சரிங்களாப்பா. அதனால் வந்து அது நடந்து போய் கொடுக்க சோம்பேறியாக இருக்குது. இதெல்லாம் வாங்கியிருக்கிறேன். அது வாங்கி ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி தான் சேர்த்து வைப்பேன். ஏன்னா காசு வந்து ரொம்ப நம்ம வந்து கவனமாக இருக்கணும். சும்மா சும்மா ஜாக்கெட்லாம் தச்சு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏண்டி கிழவி உனக்கெலாம் ஜாக்கெட் கேட்குதான்னு சொல்லி கேலி பண்ணாதீங்க. எனக்கு வந்து என்னதான் இருக்கட்டும், கிழவியாக இருக்கட்டும், குமரியாக இருக்கட்டும், அதுக்குரிய சேலை சட்டை போட்டால் தான். இந்த பாருங்களேன், இப்போ அந்த சிகப்பு சேலை கட்டியிருக்கேன், ப்ளூ கலர் சட்டை போட்டிருக்கேன். இதுக்கு மேட்சாக என்கிட்ட கிடையாது. இருக்குது, இருந்தாலும் அது எனக்கு அந்த சட்டையை போட்டால், காப்பி கலர் சட்டையை போட்டால் கண்ணங்கரேன்னு இருக்கேன் நான். அதனால் எதையோ எடுத்து போட்டுக்கிட்டேன்பா. அதனால தான் ஆயா வந்து இப்போ டெய்லர் கடைக்கு போகிறேன். கொடுத்துட்டு அந்த அக்கா ரொம்ப நல்லவங்க, அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அதே மாதிரி தச்சு வாங்கிட்டு இன்றைக்கி த தச்சிருக்க மாட்டாங்க. இதை பூராமே கொடுத்துட்டு இனி என்றைக்கு தைக்கிறாங்களோ அன்றைக்கி ஒரு இரநூறுவா கொடுத்தேன், இன்றைக்கி ஒரு முந்நூறுரூவா. ஒரு ஜாக்கெட்டுக்கு வந்து லைனிங் துணி எங்கள் வீட்டில் பழைய துணியெல்லாம் கிடந்துச்சு. இந்த இப்போ கூட ஒன்று கிடக்கு, பழைய துணி தான். என் மருமகளை கொடுத்தாங்க. அது பிள்ளைகிட்ட எடுத்து வைப்பேன் நான், தைக்காதக்கே வேண்டாம் வேணான்றதெல்லாம் அதை கொடுத்து கொடுத்துட்டேன். இந்த இதில் கூட பாருங்களேன், இதுக்கு பாருங்களேன், இது ப்ளூ கலர் துணி, ஆனால் உள்ளே கொடுத்துருக்காது பாருங்க பச்சை. எதையோ ஒன்றை கொடுத்து தைப்போம். நம்ம ஜாக்கெட்டுக்கெல்லாம் தைக்க போடுற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய பணக்காரங்க இல்லை. அதனால் வந்து எதையோ ஒன்று கொடுப்போம்னு சொல்லி அந்த அக்கா தைச்சி கொடுத்துட்டாங்க. அதனால் ஆயா வந்து அந்த ஜாக்கெட்லாம் தைக்க கொடுத்துட்டு அந்த அக்காவுக்கு இன்றைக்கி ஒரு முந்நூறுரூவாயை கொடுத்துட்டோம்னா ஐநூறுரூவாய் ஆயிரும். அஞ்சு ஜாக்கெட்டு சரிங்களா. ஒரு முந்நூறுரூவா, அது ஒரு இரநூறு, ஐநூறுரூவா. அதுக்கப்புறம் திருப்பி போய் வாங்குறப்ப கொஞ்சத்தை கொடுத்துட்டு ஆயா ஜாக்கெட் வைப்போம். இப்போ வெளியே எங்கேயாவது போகிறோம்னா ஒரு கூழோ கஞ்சியோ குடித்தாலும் நம்ம போட்டிருக்க துணி கந்தலானாலும் கசக்கி கட்டணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஏதோ நம்ம ஒரு ஜாக்கெட் எடுத்து நல்லா நீட்டாக தச்சுக்கிட்டு வெளியே போனோம்னா ஒரு மரியாதையாக இருக்கும். நம்ம சாப்பிட்றத யாரும் பார்க்க மாட்டாங்க. நம்ம உடுத்துகிற உடையும் நம்ம நடந்துக்கிற முறையிலும் தான் மரியாதை கிடைக்கும். சரிங்களா? அதனால் நான் போய் தைக்க போட்டுட்டு வந்துட்டு அப்புறம் வீடியோ போடுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு சொல்கிறேன்ப்பா. பாய். அப்படியே என்ன செய்ய போகிறேன், புதன்கிழமை இன்னைக்கு அப்படியே போய் ஊமச்சி வளத்தில் இன்னைக்கு சந்தை. இன்னைக்கு கருவாட்டை கொண்டு போய் அங்கே போய் போடுவோம். நல்லபடியாக விற்கணும்னு எல்லோரும் வேண்டிக்கோங்க, சரிங்களா? ஆ மார்க்கெட்டுக்கு போகலை, எவ்வளோ வேலை, எல்லாத்தையும் பார்க்கணும்ல. ஏன்னா வேறு பெரிய டெய்லர் கடையிலலாம் கொடுத்தோம்னா உடனே காசு கொடுப்பாங்க. இந்த அக்கா வீட்டில் தைக்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன். ரெண்டு மாதம் ஆச்சுப்பா, கேவலம்ப்பா, ரெண்டு மாதம் ஆச்சு. நம்ம என்னென்னா ஜாக்கெட்டுக்கெலாம் ஸ்பெஷலிஸ்ட் முதலிடம் கொடுக்கக்கூடாதுன்னு என்னுடைய எண்ணம். ஜாக்கெட்டு தச்சு தச்சு போட்டு என்ன செய்ய போகிறோம்? இருந்தாலும் கொஞ்சம் மேய்ச்சி.